Hi hello welcome to Anbagam Waterplants. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு அல்லிச்செடியிலிருந்து நிறைய அல்லிச்செடிகளை எப்படி உருவாக்குறது, அதுவும் இலை வழியாக எப்படி உருவாக்குறதுன்னு பார்க்கலாமா? இதோ இந்த மாதிரி ஒரு மொட்டு மாதிரி இருக்குங்க அல்லிச்செடியோட இலையில். இதை வச்சு நாம் இப்போது ப்ரொபகேட் பண்ண போகிறோம். இந்த இலையை வந்து இப்படி தண்ணியில் கமுத்தி போட்டு வச்சிடணுங்க. கமுத்தி போட்ட ஒரு மூணு நாளில் பாருங்கள் எப்படி வந்து லீவ்ஸ் வந்து குட்டி குட்டியாக வந்திருக்குன்னு. இந்த மாதிரி தாங்க வரும். ஆனால் நேராக போட்டிங்கன்னா வெயிலில் காஞ்சிரும். ஸோ தண்ணியில் கமுத்தி தான் போட்டு வைக்கணுங்க. இது பாருங்கள் இன்னொரு வெரைட்டி. லீவ்ஸே தனியாக எல்லாம் அந்த பழைய லீவ்ஸே தனியாக கழண்டு போச்சு. ஆனால் பிளான்ட் இன்னும் உயிரோடு இருக்குது. இது பாருங்கள் ரூட்ஸ் வந்து ஒரு டென் டேஸில் ரூட்ஸ் வந்து எவ்வளோ ஃபார்ம் ஆயிருக்குன்னு பாருங்கள். நல்லா ஒயிட் கலரில் இருக்குது இல்லைங்களா, அதுதான் ரூட்ஸு. இது பாருங்கள் ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் லீவ்ஸ் எல்லாம் அழுகி போச்சுன்னா கூட பிளான்ட் எப்படி இருக்குது பாருங்கள் வேரோட. இது இன்னொரு வெரைட்டிங்க. எவ்வளோ ரூட்ஸ் இருக்குது பாருங்களேன். பார்க்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல. இந்த மாதிரி பண்ணுறதுக்கு பேர் தாங்க இந்த வெரைட்டிஸ் பேர் விவிபேரஸ் அப்படின்னு வந்து இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இது வந்து இலையிலிருந்தும் பண்ணலாம். பிளான்ட் வந்து ரொம்ப மெச்சூர்ட் ஆயிடுச்சு, அல்லி செடி ரொம்ப மெச்சூர்ட் ஆயிடுச்சுன்னா கீழே கிழங்கும் வைக்குங்க. அதுக்குள்ளேயே நம்ம இலையிலிருந்து நிறைய பிளான்ட்ஸை நீங்கள் ப்ரொபகேட் பண்ணிக்கலாங்க. அதாவது நிறைய எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள் இந்த பிடி இந்த இது வந்து நல்லா ரூட்ஸ் ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த செடியை வந்து இந்த சுற்றியில் இருக்க இலையை வந்து ஓரளவுக்கு ட்ரிம் பண்ணிவிட்டு மெதுவாக வச்சு அழுத்தி விட்டால் போதுங்க. அந்த முளைப்பெல்லாம் வெளியில் தாங்க இருக்கணும். முளைப்பையும் சேர்த்து உள்ளே வச்சிட்டிங்கன்னா பிளான்ட் அழுகி போயிருங்க. மேலாப்பில் வச்சா போதுங்க, ரொம்ப ஆழமாலாம் உள்ளே திணிக்க வேண்டாம். அந்த வேர் உள்ளே போச்சுன்னா போதுங்க. இன்னொன்னையும் வச்சுட்டேன். இப்போ பாருங்கள் இது மேலே மிதந்து வந்துருச்சுங்க. அதனால் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் டீப்பாக வைக்கிறேன். ரொம்பலாம் டீப்பாக வைக்கக்கூடாது. அந்த முளைப்பு முக்கியமான விஷயம், அந்த முளைப்பு வெளியில் இருக்கணுங்க. முளைப்பு உள்ளே போச்சுன்னா பிளான்ட்டே வேஸ்ட்டாக போயிருங்க. இப்போ லீவ்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியாச்சு. ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் இருக்கும். One and half months two மந்த்ஸே இருக்கும். அந்த பிளான்ட்டு தான் வந்து நான் வந்து தனியாக எடுத்து ஒரு டப்பில் மாற்றி வச்சுட்டேன். இங்கே ஃப்ளவராக ஆரம்பிச்சிருச்சு, பட்ஸும் கூட இருக்குது. இந்த செடியில் இருக்க லீவ்ஸ்லேயும் பாருங்கள் நிறைய மொட்டு, அந்த மொட்டு மொட்டாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங். நன்றி.